வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம vampire dormitory அனிமேவோட தேர்ட் எபிசோட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள லைக்க தட்டிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பரவாயில்லையே, நல்லா கற்றுக்க ஆரம்பிச்சிட்டியே மித்தோ அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் எனக்கும் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த தக்காராவும் ஜிருவும், இந்த பாரு மித்தோ, நாங்கள் ரெண்டு பேரும் உனக்காக ஒரு welcome party கொண்டாடலான்னு இருக்கோம், அங்கே போய் நம்ம பார்பிக்யூலாம் செய்யலாம், எனக்கு ஒரு பிளேஸ் தெரியும் அப்படின்னோடனே, பார்பிக்யூவா, ருக்கா ருக்கா ருக்கா, நம்மளும் போகலாம் நம்மளும் போகலாம், ப்ளீஸ் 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 அப்படின்னு கெஞ்சிக்கிட்டே இருக்கும். அவனும் சரி சரி தள்ளி நின்று பேசு அப்படின்னு தள்ளி விட்டுருவான். அடுத்து இந்த பக்கம் பரவாயில்ல நீ வர்றது எனக்கு தெரியுமா சந்தோஷமா இருக்கு அப்படின்னு இந்த ஜிரு கூட சொன்னோன்னே, ஆமாம் நான் மொத முறையாக இப்போ தான் பார்பிக்யூ சாப்பிட போகிறேன் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் கோமோரியும், என்னாச்சு ருக்கா ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஒன்றும் இல்லை, என்னோட செஸ்ட்டு வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. இங்கே பாரு வேம்பயருக்கெல்லாம் உடம்பு முடியாமல் போகவே போகாது, பார்த்துக்கோ உன் உடம்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக போயிடுவான். அங்கே டாமுக்கு போனோன்னே இந்த நாலு பேரும் உட்காந்து நம்ம போக போகிறது கிளாம்பிங் ட்ரிப்பு தெரியுமா, கிளாம்பிங் ட்ரிப்பா அப்படின்னு இவ கேட்டோன்னே, ஆ அது ஒன்றும் இல்லை, அவங்களே டென்ட்டெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க, நம்ம வெறும் ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துகிட்டு போனால் போகும், உனக்கு உன்கிட்ட ட்ரெஸ் இருக்கா அப்படின்னு ஜூரி கேட்டோன்னே, அதுவா என்கிட்ட இல்லவே இல்லையே அப்படின்னோடனே, ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் தரேன். ஐயோ ஜூரி நீ லைஃப் சேவர் தெரியுமா, ருக்கா ருக்கா எனக்கு எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். பின்னாடில இருந்து இந்த ரென்னு கேட்டுட்டு இருப்பான் எல்லாத்தையும். ரென்னு சின்ன வயசுல அவங்க அம்மாவும் என்னால் உன் கூட இனிமேல் இருக்க முடியாது, நான் உங்கள் அப்பாவை தான் லவ் பண்ணுறேன், நானும் மனுஷன் கிடையாது, நீ வேம்பயர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் மட்டும் தன்னந்தனியாக போயிடுவாங்க. அவன் அதனால தான் இவளை வந்து நான் வேம்பயராக மாற விட மாட்டேன், நான் காப்பாற்றுவேன், கண்டிப்பாக காப்பாற்றுவேன், நான் என்ன ஆனாலும் சரி இவளை வேம்பயராக மாற விட மாட்டேன் அப்படின்னு அதையே சொல்லிட்டு இருப்பான். ஓ இந்த இடம் தானா, வாவ் சூப்பராக இருக்குல்ல, நேச்சர்லாம் அழகாக இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே பாரு நம்ம டென்ட்டு அப்படின்னோடனே அந்த டென்ட்டு ஓ எல்லா பொருளுமே வச்சுருக்காங்க, பார்க்கறதுக்கு உண்மையாலுமே ஹோட்டல் மாதிரியே இருக்குல்ல. ஆமாம் ஆமாம் தக்கரா பரவாயில்ல நீ நல்லா தான் பண்ணியிருக்க, ஓ சூப்பராக இருக்குது, இதுதான் கிளாம்பிங் ட்ரிப்பா, பெட்டு கூட வச்சுருக்காங்க அப்படின்னு இந்த மித்தோ போய் குதிச்சிடும். குதிச்சுட்டு நான் இது வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலின்னு யாருக்கூடயும் வெக்கேஷன்லாம் போனதே இல்லை அப்படின்னோடனே அவனுங்களும் நீ என்னதான் வாழ்க்கை வாழ்ந்திருக்க அப்படின்னு கேட்பானுங்க. சரி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது பக்கத்தில் டுடு டுடு டு டுடுன்னு சவுண்டு கேட்கும். ஏன்னா இந்த ரென்னு தான் வண்டியில் ஓடி வந்துக்கிட்டு இருப்பான். என்னது இது, இந்த ரென்னு இங்கே என்ன பண்ணுறான், இவன் ஏதோ பண்ணான் போல இருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே டென்ட்டெல்லாம் கொண்டு வந்து அவனே போட்டுட்டு அங்கேயே தங்க ஆரம்பிச்சிருவான். இது என்னது இது, நம்ம கேம்ப் தங்குற இடத்துல தான் இவனும் வந்து தங்கணுமா, என்னமோ ஒன்றுப்பா இவனை கண்டுக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரு வேளை ரென்னு வந்து என்னை காப்பாத்துறேன்னு சொன்னானே அதுக்காக தான் இங்கே வந்திருக்கானா அப்படிங்கிற மாதிரி இந்த மித்தோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ உடனே ருக்கா வந்துட்டு அவளை அப்படியே கையில் தூக்கிட்டு, என்ன நீ என்ன நினைக்கிறத விட்டுட்டு மற்றவங்களெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்லி கொண்டு போய் தனிக்குள்ளே போட்டு விட்டுருவான். உடனே ருக்கா என்ன பண்ண பாரு கோல்டாக இருக்கு, சரி உன் கையை கொடு அப்படின்னோடனே கையை பிடிச்சி அவனையும் உள்ளே இழுத்து விட்டுரும். இந்த பாரு நீ இந்த மாதிரி பண்ணல அதான் நானும் திரும்பி பண்ணிட்டேன் அப்படின்னோடனே இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் அவளை பார்க்கும்போது.
அடுத்தே வந்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மாறி மாறி தண்ணி ஊற்றி விளையாண்டுக்கிட்டே இருக்குங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த பக்கத்துல இருந்து இந்த ஜூரி வந்துட்டு, அப்பா போதும் போதும், ரெண்டு பேரும் விளையாண்டுட்டே இருக்கிறது, வாங்க பார்பிக்கு ரெடி பண்ண வேணாமா, இதோ வரோம் அப்படின்னு போகும்போது இவ ருக்காவை பிடிச்சி நிறுத்தி, ருக்கா உன்னால் தான் தெரியுமா நான் இன்னைக்கு இவ்வளோ ஃபன்னாக இருந்தேன், இங்கே வரணும்னு சொன்னதுக்கு ரொம்ப thanks அப்படின்னோடனே பரவாயில்ல அப்படின்னோடனே அவள் கண்ணுக்குள்ளே தண்ணி போயிடுமா. உடனே ஷர்ட் எடுத்து அப்படியே துடைக்க ஆரம்பிச்சிருவா. என்னவே நம்மளே வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தா இந்த ருக்கா அவளோட வயித்தை தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். அடச்சை நான் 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 வந்து சாரி சாரி நான் போய் ட்ரெஸ் மாற்ற போகிறேன் அப்படின்னு அங்கேருந்து ஓடி போயிடும். கடைசி வரைக்கும் அவனுங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க போல. இதுங்க ரெண்டு இங்கே இங்கேன்னு மாற்றி மாற்றி ரொமான்ஸ் பண்ணிட்டே இருக்குதுங்க. அங்கே உள்ளே போய் அது ட்ரெஸ் மாற்ற போகிறேன் ட்ரெஸ் மாற்ற போகிறேன் அப்படின்னு உள்ளே ஓடி போயிடும். போயிட்டு அது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற நேரத்தில் அந்த பக்கத்தில் இருந்து, ஏய் நான் சொல்கிறத வந்து நீ சரி பண்ணியா, அவனை கன்வின்ஸ் பண்ணியா, உன்னை வேம்பயரா மாற்ற வேணான்னு அப்படின்னோடனே, ரென் நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு டென்ட்டுக்கு அந்த பக்கத்துல இருந்து ரென் பேசிக்கிட்டு இருப்பான். ருக்கா கூட நீ நல்லா ஃப்ரெண்டாக தான் இருக்க போல இருக்கு, சரி அதெல்லாம் தேவையில்ல, இங்கே பாரு நீ அவனை கன்வின்ஸ் பண்ணணும், உன்னை அவன் வேம்பயரா மாற்றக்கூடாது புரிஞ்சுதா, அப்படி எதுவுமே நடக்கலன்னு வச்சுக்கவேன் நான் உன்னை அங்கேருந்து தூக்கிட்டு போயிடுவேன், ருக்கா கிட்ட இருந்து உன்னை கண்டிப்பாக தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான். அடுத்தே பார்பிக்யூ ரெடி பண்ணிட்டு அந்த தக்கரா வந்துட்டு, இங்கே பாரு நிறைய மீட்டு சாப்பிடு புடி, நீ தானே மீட்டு கேட்ட மித்தோ அப்படின்னு மீட்டை அள்ளி அள்ளி வச்சுக்கிட்டு இருக்கும், நானும் உனக்கு ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு இவனும் பேசிக்கிட்டு இருப்பான். அடுத்தே வந்துட்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக சவுண்டு கொடுக்காத அப்படின்னு அவ கழுத்துல வச்சு ரத்தத்தை உறிஞ்சுக்கிட்டு இருப்பான் இவன். அப்பாடா இப்போதான் தெரியுமா மீலே சாப்பிட மாதிரி இருக்கு, ருக்கா நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா, நான் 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 வந்து வேம்பயரா மாறிடுவேனா அப்படின்னோடனே, சச்ச யார் உனக்கு இந்த மாதிரிலாம் ஐடியா கொடுக்கறது, யார் சொன்னது, இல்லை அப்போனா நான் மாற மாட்டேனா? கண்டிப்பாக கிடையாது, நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எல்லாரையும் வேம்பயரா மாற்றிக்கிட்டு இருக்க முடியாது, இங்கே பாரு எனக்குன்னு ஒரு டெஸ்டைன்டு பார்ட்னர் வருவாங்க, அந்த பொண்ணை நான் பார்த்துட்டு அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து மட்டும்தான் என்னால் ரத்தத்தை எடுத்துக்கிட்டு இருக்க முடியும், இப்போ நீ அந்த பிளேஸில் இருக்க அவ்வளோதான், அவள் கிடைச்சிட்டானா நான் அவளை பார்த்து போயிடுவேன். அதை கேட்டோன்னா மீத்தோவுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிரும். அவன் கிட்ட இருந்து அந்த பக்கமாக ஓடி போயிடும். ஓடி போகும்போது ஏதோ ஒன்று அது நெத்தியில் வந்து உட்காந்துரும். அதை பார்த்தோன்னே ஆ அப்படின்னு கத்திட்டு அந்த பக்கம் அந்த பக்கம் வந்து பட்டர்ஃப்ளை இங்கே பாரு இங்கே பாரு எனக்கு பயமாக இருக்கு அப்படின்னோடனே, ஐயோ என்ன இது பொண்ணு மாதிரி கத்திக்கிட்டு இருக்க, இதுக்கெல்லாம் பயப்படலாமா அப்படின்னோடனே டக்குன்னு பார்த்தா அவ அவனை போய் கட்டி பிடிச்சிக்குவா. அவங்க ரெண்டு பேரும் ஹார்ட்டும் பட்டு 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 பட்டுன்னு துடிச்சுக்கிட்டு இருக்கும். என்னது இது என் ஹார்ட் மாதிரி ஓ ஹார்ட்டும் இப்படி துடிக்குது அப்படின்னோடனே, ஆமா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு இந்த யுக் ருக்காவும் சொல்லுவான். கொஞ்ச நேரத்தில் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது தள்ளிப்போ அப்படின்னோடனே பின்னாடில இருந்து இந்த தக்கராவும் அவனுங்களும் நாங்கள் ஹாட் ஸ்ப்ரிங்கில் போய் முங்கி எழுந்துட்டு வந்துட்டோம் நீங்களும் போங்க அப்படின்னோடனே, என்னாச்சு எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ருக்கா பே யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அவன் அந்த ஹாட் ஸ்ப்ரிங்க்கு போனோடனே அப்பாடா யாருமே இல்லை போல இருக்கு, இப்படியே போய் எப்பயாவது குளிச்சுட்டு ஓடி போயிடணும் அப்படின்னு உள்ளே போகும்போது அப்போ ருக்காவுக்கு அவனோட பார்ட்னர் வந்துருச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தோன்னே, சேச்சா இதை பற்றிலாம் இந்த நேரம் நான் யோசிக்கக்கூடாது, கேம்பிங்க்கு வந்திருக்கேன்னா நல்லா ஃபன் பண்ணணும், ஆ ஷார்ட்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். அப்போ வந்து இந்த ரென்னு மித்தோ மித்தோ நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டே வருவான். கதவை திறந்து பார்க்கும்போது என்னது ஒரு பொண்ணா? என்ன மீத்தோ ஒரு பொண்ணா? நிஜமாலுமே இவ பொண்ணு தானா? இதுல ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாம் தான் அப்படின்னோடனே இவ தின் பின்னாடி திரும்பி பார்த்துருவா. ரென் அங்கே நிற்கிறத பார்த்தோன்னே டக்குன்னு இந்த விக்கை எடுத்து மாட்டிக்கிட்டு அப்பாடா தப்பிச்சிட்டேன், நல்ல வேளை விக்கையும் கழுவுறதுக்காக எடுத்துட்டு வந்தேன். ஏ உடனே இந்த ரென்னும் சரி சரி நானும் குளிக்க வரேன். இங்கேயா இங்கேயே நீ வரியா அப்படின்னோடனே ஆமாம் பின்ன நானும் குளிக்க தான் வரணும் அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு கலட்ட ஆரம்பிச்சிருவான். நல்ல வேளை நானும் பையன் நீயும் பையன், அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாம் அதுதானே. ஐயோ இவன் பாட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கானே கண்டு கிண்டு பிடிச்சிருவானோ அப்படின்னோடனே டக்குன்னு முங்கி முங்கி எந்திரிப்பா. லூசு பையில இந்த நேரத்துலயாடா முங்கி முங்கி எந்திரிக்கணும் அப்படிங்கும் போதே பின்னாடி பார்த்தா அவன் முதுகுலெல்லாம் காயமா இருக்கும். என்னாச்சு அப்படின்னோடனே இங்கே பாரு நீ ஸ்ட்ராங்காக இருந்தீன்னா இப்படிதான் ஆகும், அடிக்கடி எல்லாரும் சண்டை போடுறதுக்கு வந்துட்டே இருப்பாங்க, அப்புறம் கடைசியில் உன்னை மான்ஸ்டர்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக கிடையாது, நீ ஒரு மாதிரி நடந்துக்கிட்டாலும் நீ என்னோட ஃப்ரெண்டு தான் தெரியுமா. ஃப்ரெண்டா? அவன் அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அப்பாடா இதான் நல்ல நேரம், லூசு பையன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான், இப்படியே தப்பிச்சுட்டு போயிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிடணும் அப்படிங்கும்போது டொடக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். இவனும் என்னாச்சு மித்தோ அப்படின்னு ஓடி வருவான். மயங்கி கிடப்பான். என்னாச்சு என்னாச்சு அப்படின்னோடனே அதுவா நான் ரொம்ப நேரம் உள்ளே இருந்துட்டேன் போல, என்னால் முடியவே இல்லை அப்படின்னோடனே சபா நீ வேஸ்ட்டு தான் தெரியுமா அப்படின்னு தூக்கிட்டு வருவான். தூக்கிட்டு வரும்போது நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்குவேன் சீக்கிரத்தில் வேம்பயர் ஆயிடுவா அப்படின்னோடனே இல்லை இல்லை ருக்கா சொன்னா நான் கண்டிப்பாக வேம்பயர் ஆக மாட்டேனா, அவன் என்னை மாற்ற மாட்டானா, ஏன்னா அவனுக்குன்னு ஒரு பார்ட்னர் இருப்பானா. பார்ட்னரா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே மித்தோ மித்தோ நீ எங்கே இருக்கா அப்படின்னோடனே அவனுக்கு ஆப்போசிட்ல ஓடி வருவானுங்க. இவன் தூக்கிட்டு வர்றது தெரிஞ்சோன்னா அவன் சட்டையை பிடிச்சிக்கிட்டு என்னடா பண்ண என் மித்தோவை, நான் ஒன்றும் பண்ணலை, ஓவர் ஹீட்டுனால மயங்கி விழுந்துட்டான், தூக்கிட்டு தான் வந்தேன் அப்படின்னோடனே அப்புறம் டக்குன்னு அவளை இந்த பக்கம் பிடிச்சி இழுத்துக்கிட்டு அவன் தலையை தொட்டு பார்த்துட்டு நிஜமாலுமே சுடதான் செய்யுது அவன் சொன்ன மாதிரி அப்படின்ட்டோம். நாங்கள் எவ்வளோ பயந்துட்டோம் தெரியுமா மித்தோ அப்படின்னு தக்காராவும் ஜூரியும் சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை ஃபயர் ஒர்க்ஸ்லாம் பண்ணலான்னு இருந்தோம் அப்படின்னோடனே நானும் வரேன் நானும் வரேன் இதெல்லாம் சரி வராது அப்படின்னா அவளை கையில் தூக்கிட்டு லூசு மாதிரி பண்ணாத, உனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை வா அப்படின்னு தூக்கிட்டு போய் அவளை பெட்ல போட்டுட்டு அவன் மேலே இவன் விழுந்து கிடப்பான். அவளுக்கு தான் முடியல இல்லடா அப்புறம் என்னடா இந்த மாதிரிலாம் நீ இனிமேல் பண்ணாத, எனக்கு எவ்வளோ தெரியுமா கவலையாயிடுச்சு அப்படின்னோடனே நிஜமாலுமே ருக்கா என்னை பற்றி கவலை தான் படுறான் போல இருக்கு அப்படிங்கும்போது எங்க உன் கை கால்லாம் நீட்டு நான் தொடச்சி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜில்லு தண்ணியை ஊற்றி நல்லா தொடச்சி விட்டுருப்பான். அப்போ உடனே ருக்கா இப்போ வந்து என்னை பற்றி மட்டும்தானே நினைக்கிறான், என்னை பற்றி மட்டுமே நினச்சிட்டு இருக்கான், அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னோடனே அவன் அப்போ சொல்லுவான்ல எனக்குன்னு ஒரு பார்ட்னர் இருக்குன்னு, அதை நினச்சி பார்த்துட்டு இது மறுபடியும் இருந்தாலும் அப்போ சொன்னது ரொம்ப ஹர்ட்டாக தான் ஆச்சு எனக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும். அப்போ வெளியில இருந்து ருக்கா மீதி இருக்கிற ஃபயர் பாக்ஸையும் டென்ட்டில் இருந்து எடுத்துட்டு வா அப்படின்னோடனே இந்தா வரேன். அதை அவனை கவ கட்டி பிடிச்சிக்கிட்டு ருக்கா ருக்கா நீ போகாத, இப்படி போனீன்னா என் பிளட்டு ரொம்ப மோசமாயிடும் தெரியுமா, இப்பன்னு இல்லை உன் பார்ட்னர் வர வரைக்கும் இல்லை, எப்போனாலும் நீ என்னதான் அதிகமாக லவ் பண்ணணும் அப்படின்னு அவன் கன்னத்தில் கை வச்சுக்கிட்டு சொல்லிகிட்டே இருக்கும். டக்குன்னு என்னன்னு கேட்க வரதுக்குள்ள தொப்புன்னு கீழே விழுந்துரும். சை பேசிட்டு இருக்கும்போதே மயங்கி விழுகிறான். சபா இந்த ருக்கா என்னதான்ப்பா பண்றான் அப்படின்னு வெளில தக்காரா பேசிட்டு இருப்பாங்க. அப்போ உள்ள வந்து இவன் என்னாச்சு, இதை ஒவ்வொரு வாட்டியும் இதை பற்றி நினைக்கக்கூடாது நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் என் மனசெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பிடிச்சி இழுக்குது, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு அவளை கிஸ் பண்ண போயிடுவான். ஐயோ நான் என்ன பண்ண பார்த்தேன், அதுவும் அவன் ஒரு பையன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வேக வேகமாக ஓட ஆரம்பிச்சிருவான். அவன் ஓடலை, அவன் நடக்கிறானா ஓடுறானான்னு எனக்கே தெரில, ஏதோ லொடுக்கு பாண்டி மாதிரி ஒரு ஸ்டெப்பு போடுறான். நடந்து போயிட்டு இருக்கும்போது அவங்க ஆப்போசிட்ல ஃபவுண்டரு, என்னாச்சு என்ன ஒரு பையனை கடைசியில் லவ் பண்ண போயிட்ட போல இருக்கு அப்படின்னோடனே, இல்லை இல்லை ஃபவுண்டர், இங்கே பாரு உன்னோட பார்ட்னரை முதல்ல கண்டுபிடிக்கணும் நீ, அதுக்கு முன்னாடி நீ யாரையாவது லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கவேன், அதுக்கப்புறம் உன்னால் உன்னோட பார்ட்னரை கண்டுபிடிக்கவே முடியாது. நீ இந்த உலகத்திலேயே ரோடு ரோடாக சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், கடைசி வரைக்கும் உன்னால் வேம்பயர் ஆகவே முடியாது. இங்கே பாரு, நீ ஒரு ட்ரூ வேம்பயர் ஆகணும்னா உன்னோட பார்ட்னரை கண்டுபிடிச்சி அவகிட்ட இருந்து ரத்தத்தை வாங்கு, அவளை லவ் பண்ணு. அதுக்கு முன்னாடி பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி யாரையும் லவ் பண்ணக்கூடாது. உன்னை உனக்காக தான் அந்த பிளேஸ் காத்துக்கிட்டு இருக்கு, சீக்கிரமாக வேம்பயர் ஆகிட்டு வந்து என்னோட பிளேஸை எடுத்துக்கோ அப்படின்னோடனே சரி சரி ஃபவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு போவான். அங்கே பாவம் அது தனியாக தூங்கிக்கிட்டு இருக்கும். இவ வேம்பயரா மாறுவாளா மாட்டாளா, ரென்னு கூட சேருவாளா ருக்கா கூட சேருவாளா அப்படின்னு கேட்கும்போது நம்மளுக்கே எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஸோ அடுத்த எபிசோடில் மீட் பண்ணலாம் மக்களே. அது வரைக்கும் ஆறா ஆறா சயோனாரா.